கருணை, ஞானம், பரிவு, ஆன்மீகம் இது எல்லாமே கலந்த ராசின்னு பார்த்தோம்னா மீனராசி. ஒரு தெளிந்த நீரோடை போல சுத்தமானவங்க. இவங்கள ஒரு சின்ன கடல்னு கூட சொல்லிக்கலாம். ஆனா இவங்களை வந்து சின்னதா மட்டும் எதுலையுமே வந்து அடைக்கிடக்கூடாது. ஏன்னா பெரிய கடலுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். பரந்த உள்ளங்க, சுயநலம் இல்லாதவங்க, எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க. ஏற்றத்தாழ்வுன்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ஆனா அந்த உதவியை வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. உதவி செஞ்சாலுமே சொல்லிடுவாங்க, நான் தான் செஞ்சேன், இந்த உதவி வந்து வெளியில யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு. அதே போல பழி சொன்னா பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வாழ்க்கையில நிறைய குறிக்கோள்களை வச்சுட்டு இருக்காங்க. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தனக்கு மட்டும் இல்ல, தனக்கு பாதிப்பு வந்தாலும் யாருக்குமே பாதிப்பு வரக்கூடாது, ஒரு சுடு சொல்லு கூட பேச மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இவங்க வாங்கின வார்த்தைகள் அப்படின்னா அதுவே வந்து உயிர் போய் உயிர் வர மாதிரி இருக்கும். இவங்களால உதவி அடைஞ்சவங்கெல்லாம் இவங்களை உதாசீனப்படுத்தி பேசினது மட்டும்தான் அதிகம். நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். மீனத்துடைய கஷ்டம், மீன் அழுகுதான் சிரிக்குதான் யாருக்கு தெரியும்? மீனுக்கு தண்ணி தாக எடுக்குதான்னு ஃபர்ஸ்ட் யாருக்கு தெரியும்? தண்ணியிலே இருக்கு, அதுக்கு என்னப்பா ஜாலியா சுத்திட்டு இருக்குன்னுவாங்க. சுத்திக்கிட்டே இருக்கே தவிர்த்து அதோடைய தேவைகளை இது வரைக்கும் அது வந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டதே இல்லை. இவங்க சுத்துறது, அலையிறது, உழைக்கிறது எல்லாமே தன்னை சார்ந்தவர்கள் நிம்மதியா வாழும், தன்னை சார்ந்தவர்கள் நிம்மதியா இருந்துட்டா போதும், அட போங்க நான் கஷ்டப்பட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கூடியவங்க. தனக்காக ஒரு உடை கூட வாங்க மாட்டாங்க, ஒரு உணவு கூட வாய்க்கு ருசியா சாப்பிட்டது கிடையாது. அப்படி வாழ்ந்தும் என்ன பிரயோஜனம்? இவங்க பார்த்து பார்த்து பண்ணி மட்டும் என்ன பிரயோஜனம்? பெரும்பாலும் மோசமான கஷ்டங்களை வந்து மீனராசி அனுபவிச்சிருச்சு. குடும்பத்துல இருந்து ரொம்ப தள்ளி போகக்கூடிய நிலையில அனாதை மாதிரிதான் மீனராசி வாழ்ந்துட்டு இருக்கு. சோ இந்த அளவுக்கு வெளியில சொல்ல முடியாத துயரங்களை தனக்குள்ள மறைச்சிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு யோகம் உங்க வாழ்க்கையை புரட்டி போட போகுது, உங்க தலைவிதியை மாத்தி எழுத போகுது, சங்கடங்கள் எல்லாமே சந்தோஷமா மாற போகுதுன்னு சொல்றேன். அது எப்படிமா சாத்தியம் சொல்லு பார்க்கலாம். நான் ஜாதகமே பார்த்துட்டேன், எனக்கு பெருசா வந்துட்டு நல்லது நடக்காதாமே, சனி பகவான்லாம் எனக்கு வந்து வச்சு செய்யலான்னு ரெடியா இருக்காராமே அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி கட்டம் தாறுமாறா இருக்கிற ஜாதகங்களை கூட நான் பார்த்துருக்கோம். சில நேரங்கள்ல இது போல ஒரு சில யோகங்கள், அதாவது இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, இரண்டு கிரகங்களுடைய பார்வை, இரண்டு கிரகங்களுடைய அமைப்பு ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில விதமான யோகங்களை உருவாக்கும். அப்படிதாங்க ஆல்ரெடி கடகராசியில அதிசார பயிற்சியில பயணம் பண்ணக்கூடிய குருவால எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விதங்கள்ல அதிர்ஷ்டம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. அந்த வகையில இப்போ அவருடைய சொந்த ராசின்னு சொல்றேன், அதாவது கடகராசிக்கு அதிபதியான சந்திர பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய குருவோட இணைந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த கஜகேசரி யோகம் அடுத்த நாற்பது நாட்கள் மீன ராசிகளுக்கு சிறப்பா வேலை செய்ய போகுது. உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய தருணம் தாங்க இந்த கஜகேசரி யோகம். கஜம்னாக்க யானை, கேசரினா சிங்கம் இல்லையா? யானை போல பலமும் சிங்கம் போல வேகமும் சக்தியும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து இந்த யோகத்துடைய பலன்களை மீனராசிக்காரங்க தெய்வ அனுகிரகத்தோட அனுபவிக்க போறீங்க. கடவுளுக்கும் கண் இல்ல, கடவுள் என்னைக்கும் எனக்கு துணை வராதுன்னு கூட நீங்க வருத்தத்துல இருந்திருக்கலாம். ஆனா இப்போ தெய்வீக அமைப்பு உங்களுக்கு துணை நிக்குது. கஜகேசரி யோகம்னா ஃபர்ஸ்ட் என்னங்க? சந்திரன் பிளஸ் குரு ரெண்டு பேரும் இணையும் பொழுது இந்த அதிர்ஷ்ட யோகம் உருவாகும். இதனால மீனராசிக்கு மன அமைதி, பணவரத்து, உடைய வாக்கு சிறப்பாகிறது, கடன் குறையிறது, திருமணம், வேலை, நாடு, சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த யோகத்துடைய பலன்களா மீனராசிகளுக்கு கிடைக்க போகுது. இதனால மீனராசிகளுக்கு இந்த யோகம்ங்கிறது எந்த பாவத்துல நிகழுது? குரு மற்றும் சந்திரன். இந்த யோகத்தை நாங்க ஜோதிட ரீதியா கேந்திரத்திலும் கெண்டையிலும் பலன் அளிக்கும்னு சொல்லுவோம். சோ மீனராசிக்கு கஜகேசரி யோகம் நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம் பிளஸ் வந்து ஒன்பதாம் பாவம். இது எல்லாத்துக்கும் தீவிரமான தெய்வீக சக்தியை கொடுக்கக்கூடிய நேரம். அதாவது இந்த அடுத்த நாற்பது நாட்கள் வீடு சுகம் பெறும், வீடு நிலம் சம்பந்தமான நல்ல பலன்களை பார்ப்பீங்க. கல்வியில உயர்வு, குழந்தை பாக்கியம், இதுல மற்ற அனைத்து விதமான பாக்கியம் பிளஸ் அதிர்ஷ்ட பலன்களும் அதிகமாக போகுது. சொல்லப்போனா அடுத்த நாற்பது நாட்கள் மீன ராசிகளுக்கு மன அமைதி பிளஸ் உடல் ஆரோக்கியம். முதல்ல மன அழுத்தம் அறுபது பர்சன்ட் குறைஞ்சு போகும். மீதி இருக்கக்கூடிய நாற்பது பர்சன்ட் படிப்படியா குறையும். தூக்கம் மேம்படும், செரிமானம், நரம்பு மண்டலம் பலப்படுது. ஸோ ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. மன அமைதிக்கும் உடல் அமைதிக்கும் குறைவு கிடையாது. அதே போல பணம் பிளஸ் வருமானம், தடைப்பட்ட பணம் கைக்கு வந்து சேரும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தை, கிரிப்டோ இது மாதிரியான முதலீடுகள்ல லாபம் குறையாது. ஆனா ஒரே நாள்ல செல்வம் வந்துட்டு உயர்ந்துரும்னு நினைச்சிடாதீங்க. அதே போல வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நேரா நான்காம் பாவத்துடைய பலன்கள், பழைய வீட்டை புனரமைக்கிறது, புதுசா வீடு கட்டுறது, புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலபலம் வாங்குறது, சொந்த வீடு கனவுகள்லாம் இப்ப நனவாகும். வண்டி வாகனம் யோகம் இருக்கு. அதே போல குடும்பத்துடைய பலன் பார்த்தாக்கா நீண்ட நாள் சண்டையில இருந்த குடும்ப அமைதி திரும்ப கிடைக்கும். சண்டை சச்சரவு நீங்குது. உறவுகளா இருக்கட்டும், குடும்பத்துல இருக்கிறவங்களே அண்ணன் தம்பியில கூட சண்டை போட்டிருப்பீங்க. ஆனா வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சியால எல்லா உறவுகளும் திரும்ப ஒன்று சேரக்கூடிய நேரம். அன்பான உறவு அழகா மாறும். இதோட தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு.
இதை அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டுல போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் தயாராகிறீங்க அப்படின்னாக்கா அரசாங்க உத்தியோகம், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தா கூட முன்னேற்றம் உண்டுங்க. வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கு. அதே போல அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த நாற்பது நாட்கள்ல தேர்வுகள்ல கூர்மையான கவனம் கிடைக்கும். தாமதமான முடிவுகள் இப்போ வெளிவரும். அதுல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல உயர்நிலை அதிகாரிங்கிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். இதுவே நான் கூலி வேலை செய்யறோமா அப்படின்னா ஈஸியா வேலை கிடைக்கும், நிரந்தரமான வருமானம் கிடைக்கும், தினமும் வேலை கிடைக்கும், சம்பளம் உயரும், கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், பணம் கிடைக்கும். இது தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க, ஐடியா இருக்கட்டும், இல்லை எம்என்சி கம்பெனியா இருக்கட்டும், மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு உண்டு, புதிய பொறுப்புகள் வரும், சம்பளம் உயரும், ஓய்வு நேரம் கூட அதிகமா கிடைக்கும். இது சுய தொழில் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ வியாபாரம் பண்ணுங்க, எதுவா இருக்கட்டும், கடையினுடைய வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும், பண ஓட்டம் சரியாகுது, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. ஓகேங்களா? இதோட காதல் மற்றும் திருமணம், தடைப்பட்ட உறவுகள் நிம்மதியாகுது, முறிந்து போன காதல் கூட இப்போ திரும்பவும் மலரும். இதுல திருமண உறவுகள் ஏதாவது சண்டை சச்சரவு இருக்குன்னா கூட சரிங்க, அந்த திருமண உறவுகள் இப்போ வலுவாகுது, அந்யுன்யம் பெருகும் திருமண உறவுகள்ல. காதல் திருமணம்லாம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறும். இரு வீட்டார்கிட்டையும் சம்மதம் கிடைக்குங்க, முயற்சி பண்ணுங்க. அதே போல திருமண நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் இப்ப சுபமா முடியுங்க. இதோட தடைப்பட்ட உறவுகள்லாம் இப்ப நிம்மதி அடைய போறீங்க. கணவன் மனைவி உறவு கூட பிரிஞ்சிருக்கலாம், கோச்சிக்கிட்டு கோர்ட்டு கேஸ் கூட அலைஞ்சிருக்கலாம். ஆனா இப்போ அந்த புரிதல் அதிகமாகுது. அதே போல வெளிநாடு முயற்சி, விசா, அதுக்கப்புறம் வெளிநாட்டுல வேலை வாய்ப்புக்கான ஆஃபர் லெட்டரு, பயண அனுமதி, இது எல்லாமே நடப்பதற்கான தொண்ணூறு பர்சன்ட் சாத்தியம் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ பொதுவாவே மீன ராசிக்காரங்க இளம் வயதுல இருந்தே நுண்ணறிவு நிறைந்த உள்ளம் கொண்டவங்க. உலகத்துக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கு. மத்தவங்களுடைய நலனையும் முன்னிலைப்படுத்துறது தான் இவங்களுடைய குணம். இப்போ ஒரு விஷயத்த மட்டும் மீன ராசி நினைவுல வச்சுக்கணும். உங்க வாழ்க்கையை நடத்துறது உங்களுடைய இதயம் தான். ஆனா உங்க இதயத்துல தெய்வீகத்துடைய சுத்தம் இருக்கு. ஒரு சிலரை பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, இவங்கிட்ட ஏதோ ஒரு தெய்வீக குணம் இருக்குப்பா, தெய்வ அம்சம் இருக்குப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். சோ மீன ராசிக்குள்ள சந்திரன் பிளஸ் குரு சேர்றதுனால இந்த கஜகேசரி யோகம் அடுத்த நாற்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில புரட்டி போடக்கூடிய முக்கியமான தருணங்கள்னு சொன்னோம். சந்திரன் குருவோட நாலு ஏழு பத்து மற்றும் முதலாவது பாவத்திலையும் சேர்வதால அது ஒரு புண்ணிய யோகம். இந்த யோகம் நான்காம் பாவத்தினுடைய சுகஸ்தானத்தை தீபம் போல ஒளியேற்ற போகுது. மனசுக்கு அமைதி, வீடு குடும்பத்துல சந்தோஷம், மதிப்பு கௌரவம் அதிகமாகுது. கல்வியில செழிப்பு பார்க்க போறீங்க. நீ நினைச்ச முயற்சிகள் எல்லாமே தெய்வீக அங்கீகாரம் கிடைக்க போகுது. பொதுவா மீனராசிகளுடைய இயல்பு
ஜாதகத்துல குரு வந்து ஒரு கல்லூரி ஆசான் இருக்காரு.
மாதிரி உங்களை வழி அதிபதி இவர்.
ஏன்னா
இப்ப அந்த குருவோட சந்திரன் வந்து சேர்வதால இது உங்க வாழ்க்கையில தெய்வத்துடைய விபூதியை நம்ம பூசினா எப்படி அந்த மாதிரி ஒரு பலன் உண்டு. ரொம்ப புண்ணியமான காலம்.
அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்துக்கோங்க, கவனம் அதிகமாகும். நீண்ட நாட்களாக படிச்சு புரியலன்ற பாடம் கூட இப்ப ஈஸியா புரியும். தேர்வுகள்ல சரியான கேள்விகள் வந்து விழும். நீங்க படிச்சதெல்லாம் வந்து வரும். போட்டித் தேர்வுகள்லாம் அன்எக்ஸ்பெக்டட் சக்சஸ். நீங்களே வந்து நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனா வெற்றி உண்டு. இதுடன் நீங்க செய்ய வேண்டியது காலையில ஆறு டு எட்டு இந்த நேரத்துல படிக்கிறது மிகப்பெரிய பலன் கொடுக்கும் மாணவர்களுக்கு. போட்டித் தேர்வு தயாரானாலும் சரி, இந்த படிக்கூடிய மாணவர்களே இது சூட்சமங்க, நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளை நிற ஆடையை உடுத்திக்கிட்டு உட்கார்ந்து படிச்சு பாருங்க. மனசு அமைதியா இருக்கும், படிக்கிறதெல்லாம் மண்டையில ஏறும், ஞாபக சக்தி அதிகமாகும். ஏன்னா சந்திரனுடைய சக்தி இப்போ உங்களுக்கு முழுசா கிடைக்கும். ஏன்னா மனசை ஆளக்கூடியவர் அவர். மனசு அமைதியாயிட்டாவே படிக்கிறது எல்லாமே மனசுல பதியும் இல்லையா? அதே போல தனியார் வேலையோ இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிங்க உங்க மேல நல்ல பார்வை வைப்பாங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு அங்கீகாரம் பாராட்டு கிடைக்கும். நீங்க சொல்ற எல்லா யோசனையுமே ஏத்துப்பாங்க. உங்களை பத்தி கெட்டது பேசினவங்க கூட இப்போ வந்து தள்ளி போவாங்க. உங்க எதிரிகள்லாம் பலமிழந்து போவாங்க. சம்பள உயர்வு மட்டும் இல்லாம ஆபீஸ்ல இருந்து அந்த பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, இந்த அலுவலக அரசியல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் குறைய போகுது. உங்களோட பேர் அப்படின்னாவே அது எல்லாரும் மனதிலையும் வந்து நல்லவங்க வல்லவங்க அப்படின்னு பேரு புகழ் பதிய போகுது. இந்த நேரங்களை செய்யக்கூடாது, கோபம் காட்டக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடக்கூடாது. அந்தந்த வேலையை அன்னன்னைக்கு அப்ப போய் செஞ்சு முடிச்சுக்கோங்க. அதே போல உங்களுடைய வேலையில கவனமா இருங்க. உங்களுடைய வேலையை யாருக்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. மத்தவங்களுடைய வேலையை நீங்க எடுத்து செய்யாதீங்க. உங்களுடைய வேலையில மத்தவங்களுடைய தலையீடு இருக்கவே கூடாது. அதே போல நீ என்ன பண்ண போறீங்க, அடுத்து உங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கறது யாருக்கும் தெரியவே கூடாது. ரகசியம் காக்கிறது மீனத்துடைய சக்சஸ்க்கு ஒரு பெரிய சூட்சமம். அதே போல அரசாங்க வேலையில இருக்கிறவங்களாம் உங்களுக்கு மறுக்கப்பட்ட கோப்புகள் திரும்ப கிடைக்கும். ஒருவேளை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டோமா, எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லை ரிசல்ட் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா கூட ஒரு நல்ல செய்தியோட உங்களுக்கு அரசாங்க வேலை நிச்சயமாகும். அரசாங்க உதவி திட்டம் கிடைக்கும், லோன் கிடைக்கும், சப்சிடி கிடைக்கும். அது ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா கூட அது சாங்ஷன் ஆகும். இப்படி அரசாங்க உதவிகள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, பெரிய பெரிய மல்டி பிசினஸ் பண்ணா கூட சரி, போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். அதே போல போட்டியில சமாளிப்பீங்க. கஸ்டமர்ஸோட எண்ணிக்கை அதிகமாகுதுங்க. ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு தொழில் பண்றீங்க, பல தொழில்களும் பல கிளைகளை தொடங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கையில் இருந்த பண நெருக்கடி மறையுது. உங்க பணம் வெளியில மாட்டிட்டு இருந்தா கூட மாட்டிட்டு இருக்கக்கூடிய பணம் திரும்ப கைக்கு வரும். பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே போல கட்டிடம், நிலம் இது போன்ற தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய நன்மைகள் உண்டு. மருத்துவம், கல்வித்துறைகள்ல நிறைய லாபத்தை பார்க்க முடியும். ஆன்லைன் பிசினஸ்ல அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட், ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் எல்லாம் வருமானம் உயரும். வீட்டுல நீண்ட நாட்களாக சண்டை சச்சரவு இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே தனியும். சண்டை சச்சரவு நீங்கி அமைதி உண்டாகுது, சந்தோஷம் நிலைக்கும். வீட்லயுமே சுபகாரியங்களை நடத்த போறீங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுது. கணவன் மனைவி மனம் உருகி போகும், அந்த அளவுக்கு அந்யோன்யம் பெருகும். நீங்க எதிர்பார்த்த திருமண முடிவு இனிமையா நடக்கும். பழைய காதல்கள் இப்போ வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே கிளியர் ஆகுது. புரிஞ்சுக்காம பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, காதல் பிரேக்கப் பிரேக்கப்னு சொல்றீங்க இல்லையா இந்த காலத்துல, அது எல்லாமே இப்ப சரியாக போகுது. குடும்பத்திலயும் தெய்வ அருளால எல்லாமே ஒன்றுபடக்கூடிய நிலை உருவாகுது. அடுத்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு நல்ல கல்வி பலன் உண்டு. அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் மேம்பாடு இருக்கு. விரோத நட்சத்திர பிரச்சனை அகலுது. நீண்ட நாள் குழந்தை ஆசையில இருந்தவங்களுக்கு பெரிய பலன் உண்டு. வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் மன நெருக்கடி குறையுது. ரத்த அழுத்தம் மன அழுத்தம் சரியாகுது. உடல் வந்து லேசா புத்துணர்ச்சி பெற போறீங்க. நல்ல தூக்கம் வரும். சொல்லப்போனா இந்த யோகம்ங்கிறது மீன ராசிகளுக்கு உங்களுடைய உள்ளுணர்வை வந்துட்டு உங்களுக்கு உணர்த்த போகுது. ஒரு ஆன்மீக உயர்வும் ஒரு தெய்வீக மாற்றத்தையும் உங்க வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய அபூர்வ யோகமாக தான் இது வேலை செய்ய போகுது. இது சாதாரணமா ஒரு யோகமா மட்டும் நீங்க கன்சிடர் பண்ண முடியாது. பணபலம், தொழில் உயர்வு, தெய்வ அனுகிரகம், குடும்பத்துல இனிமை, கல்வியில வெற்றி, மன அமைதி, இது எல்லாத்தையுமே உள்ளர்த்தம் கொண்டு உங்களுடைய பிறவியின் கர்மத்தை கரைத்து நல்லதை வரவழைக்கும் அற்புதமான காலம். இந்த யோகத்தின் அடுத்த நாற்பது நாள் மீனராசிகளுக்கு கடந்த சில வருடங்களாக, குறிப்பா ரெண்டு மூணு வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்துல இருந்து முழுசா வெளிவர போறீங்க. இருட்டை உடைக்கக்கூடிய ஒளியாக இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. சந்திரன் குரு சேர்ந்து வர்றப்போ புத்தி, பாக்கியம், பரிவு, பணம், புகழ் இது எல்லாத்தையும் ஒரு சேர கொடுக்க போகுது. மனமும் சரி, உடலும் சரி, மனமும் மேன்மையும் பாக்கியமும் இணையக்கூடிய தருணம். மீனராசிகளுக்கு இது வந்து ஆறாம் பாவம் நான்காம் பாவம் லக்ன சங்கமம்னு சொல்லுவோம். நல்ல ஒரு உயர்வான மாற்றம். உங்க உள்ளம் நல்லது, கருணை அதிகம் கொண்டவங்க, ஆன்மீக ஈர்ப்பு அதிகம், கடவுளை மட்டுமே நம்பக்கூடியவங்க, எல்லாத்துலயுமே உண்மையும் நேர்மையும் கடைபிடிக்கிறவங்க, கலை, கல்வி, மருத்துவம் இது எல்லாத்துலயுமே ஈடுபாடு கொண்டவங்க. உங்களுக்கு மட்டும் மனக்கவலைகள் அதிகமா இருக்கு. நம்பிக்கையால நிறைய பேரை நம்பி ஏமாந்துருக்கீங்க. ஆனா அந்த நம்பிக்கையாலதான் உங்க வாழ்க்கையும் உருண்டுகிட்டு இருக்கு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை வந்து ஒரு அனுபவமா எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா உங்களுக்கு எதிர்பார்ப்பு ஒண்ணு இருந்துச்சு, நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்காதா, நமக்கு ஏதாவது ஒரு முறை பாக்கியம் அமையாதா, ஒரு கடல் அலை மாதிரி உங்க மனசு வந்து அலை பாஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே ஒரே நேரத்துல பல திசைகள்ல வெற்றி உங்களுக்கு குவியக்கூடிய நேரம் தான் இது. இந்த யோகம் அப்படிதான் உங்களுக்கு தரப்போகுது.
கடந்த மாதங்கள்ல சிக்கியிருந்த பணம் திரும்ப வருது. திடீர் நிதி வசதி, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு, வங்கி கடன்ல ஒப்புதல், பங்குச்சந்தை கிரிப்டோல புத்திசாலித்தனமான லாபத்தை பார்ப்பீங்க. வீட்டுக்கு பணம் வரக்கூடிய நிலை. பெண்களுக்கெல்லாம் சேமிப்பு தொடங்க நல்ல நேரம். ஆண்களுக்கு வருமானம் உயருது, சம்பளமும் உயருது. கூலி வேலை தினக்கூலி செஞ்சாலும் சரிங்க, தினக்கூலி கூட உயரும். பெண்கள்லாம் சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. வீட்டுல இருந்து ஏதோ ஒரு வேலை பார்க்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. கைவினை, சமையல், ஆன்லைன் வேலை இதெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். யாரோ ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். குறிப்பா வீடுங்க, வீட்டுல சந்தோஷம் நிலைக்க போகுது. தள்ளி போன நிச்சயதார்த்தமாகட்டும் திருமணமாகட்டும் இப்போ வந்து கை கூடும். பெண்களுக்கெல்லாம் வீட்டு வேலை குறைவா உணர்வீங்க. தினசரி கவலைகள் குறையுது. குடும்பத்துல மதிப்பு மரியாதை உயருது. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாரும் கேட்பாங்க. சோ இப்போ வரைக்கும் நான் சொன்ன அனைத்து விஷயங்களுமே உங்க வாழ்க்கையில அடுத்த நாற்பது நாட்களும் அடுத்தடுத்து நடக்கும். இருந்தாலும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்கு. நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திங்கக்கிழமையில சிவபெருமான். ஏன்னா சந்திரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமா நிலைச்சிருக்கிறதுக்கு சந்திரனையே தன்னுடைய தலையில ஜடாமுடியில அணிகலனாக அணிஞ்சிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு சிறப்பு. திங்கக்கிழமையில சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய அன்றைய தினம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிக்க நன்மையே நடக்கும். வியாழக்கிழமையில குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்திக்கும் மஞ்சள் நிற பூக்களை அர்ச்சனைக்கு கொடுங்க. மஞ்சள் நிற பூக்களால அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள்ல வந்து இந்த கொண்டைக்கடலை இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் கலர்ல அந்த கொண்டைக்கடலை மாலை கட்டி போடுங்க. மஞ்சள் நிற அந்த கொண்டைக்கடலை வந்து தானம் கொடுங்க. பசுமாட்டுக்கு அந்த மஞ்சள் கொண்டைக்கடலையும் வெல்லமும் சேர்த்து உணவா கொடுங்க. அதே போல பசுமாட்டுக்கு சேவை செய்யறதும், பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறதும், பறவைகளுக்கு உணவு கொடுக்கறதும், குறிப்பா வாயிலா ஜீவன்கள் எதுவா வேணா இருக்கட்டுங்க, அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு பசி ஆற்றினால் உங்களுக்கு குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு, பால் சாதத்தை வந்து நெய்வேத்தியமா வச்சு மகாலட்சுமி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. இதுவே நீங்க போக வேண்டிய கோவில்கள் ஸ்தலங்கள்னு பார்த்தோம்னா ஆலங்குடி குருஸ்தலம், திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில், திருநெற்றியூர் மகாலட்சுமி அம்மன், திருவொற்றியூர் ஆடி புரீஸ்வரி, இந்த கோவில்களுக்கு போறது சிறப்பு. இது வீட்லயே நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டுல வந்து நெய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க.
அதோட நம்ம வீ
வீட்லயே வந்து தெய்வங்களுக்கு பால் சாதம் வந்து பிரசாதம் வச்சு படைங்க. வீடு முழுக்க மஞ்சள் நீர் தெளிச்சு விடுங்க.
புத்த.
தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுங்க. நல்ல கல்வியில லாபம் உண்டு. செய்யவே கூடாது, அதிகமா கோவப்படக்கூடாது. இரவு நேர பயணம் சுத்தமா இருக்கக்கூடாது. யாருக்குமே பணம் கொடுக்க கூடாது. பண உதவி வந்து மீனத்திற்கு சிறப்பை சேர்க்காது, மாறாக உங்களுக்கு அது கெடு பலன்களை கொடுக்கும். அது உங்க கைகளால் நீ கொடுக்கக்கூடிய பணம் வந்து திரும்ப வராதுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு தான் சிக்கல். அதே போல கடன் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. திரும்பவும் சொல்றேன், கொடுக்கல் வாங்கல் என்னைக்குமே மீன ராசிக்கு செட் ஆகாது. கொடுத்தா அப்படின்னாக்கா மறந்துட வேண்டியதுதான். உன்னுடைய உழைப்பு மத்தவன் வந்து எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்றது தான் அர்த்தம்.
ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு முடிவை நான் என்ன சொல்றேன் தெரியுமா? உங்களுடைய பாக்கியம் இந்த நாற்பது நாட்கள்ல உங்க கண்ணு முன்னாடி எழுந்து நிக்க போகுது. கடந்த மாசங்கள்ல நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாமே, நீ சோர்ந்து போனதுக்கு காரணமா இருந்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை விட்டு விலக போகுது. உன்னுடைய உயிர் திரும்ப கிடைச்சது போல, மறுபிறவி நீ எடுத்தது போல எல்லாமே இந்த யோகத்துடைய பலன்களாக நல்லதா நடக்க போகுது. நல்லதே நினைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு குருவின் அருள் உங்களை தாங்கி நிக்குது. உங்க நெஞ்சுக்குள்ள எத்தனையோ ஆசைகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாம் ஒன்னொன்னா நிறைவேற போகுது. உங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையும். உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது, உங்க தொழில் நல்லா இருக்க போகுது, பணவரவு நல்லா இருக்க போகுது, குடும்ப சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது, காலத்திற்கு ஏற்றாற் போல மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது எல்லாமே தெய்வ அனுகிரகம் ஒன்று சேர உங்களுக்கு துணை நிக்கிறதுனால மட்டும்தான். அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம், காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இதோட நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், நீங்க வந்து ஒரு தெளிந்த நீரோடை போலன்னு சொல்லிட்டு. ஆனா தெய்வீக நீரோடை நீங்க. இப்ப இந்த நீரோடைக்குள்ள சந்திரனும் குருவும் சேர்ந்து நன்மைன்னு சொல்லக்கூடிய பெரிய சுனையை உருவாக்கி இருக்காங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, அங்கீகாரம் கிடைக்க போகுது, ஆன்மீகத்துல முன்னேற்றம் கிடைக்க போகுது. இந்த மூன்றும் சேர்ந்து பெரிய அந்த சூரியன் போல வெளிச்சத்தை உங்க வாழ்க்கையில உருவாக்க போறாங்க. பணபலம், தொழில் உயர்வு, குடும்ப அமைதி, உடல் நலம், தெய்வ அருள், இது எல்லாமே இனி உங்களுக்கு துணை. அதே போல உங்களுக்கு இந்த நேரங்கள்ல தெய்வீக கனவுகள் வரும். கனவுல வந்து தெய்வம் வரலாம். அதே போல தியானம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தினமும் வந்துட்டு ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு தான் உங்க நாளை தொடங்கணும். திங்கக்கிழமையில நான் சிவபெருமான் வழிபாடு செய்யணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நாள்ல அம்மன் வழிபாடு உங்களுக்கு நல்லது. சங்காபரணி அம்மன், திரிபுர சுந்தரி, ஓகேங்களா? இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. தண்ணீர் தானம் கொடுங்க, மோர் தானம் கொடுங்க. அதே போல இந்த குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை அனுதினமும் ஜெபம் பண்ணணும். அதே போல உப்பு பரிகாரம், வெள்ளிக்கிழமையில உப்பு இல்லாம ஒரு நேரம் விரதம் இருக்கிறது நல்லது. அதே போல சந்திர பகவானுக்கு நவகிரகம் விட்டு விட்டு சந்திர பகவானுக்கு வெள்ளை நிற ஆடை அணிவித்து வெள்ளை நிற பூக்களால அர்ச்சனை பண்ணணும். நீங்க போக வேண்டிய புண்ணிய ஸ்தலங்கள்ல இந்த கோயில்களையும் சேர்த்துக்கோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான், ஆவடி பார்வதி அம்மன், திருக்கடையூர் அபிராமி. அதே போல மறக்காம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய பித்ருக்களுக்கு கடமைகளை நிறைவேற்றுங்க. நீங்க செய்யவே கூடாது. யாரையுமே உதாசீனமா பேசாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உதாசீனப்படுத்தாதீங்க. எதையுமே தள்ளி போடக்கூடாது. யாருமே குறை சொல்லக்கூடாது. உண்மையானவங்களை சந்தேகப்படக்கூடாது. தூக்கத்தை தவிர்க்க கூடாது, தள்ளி போடக்கூடாது.
புரியுதுங்களா? நல்லதை நினைங்க, நல்லதை மட்டுமே நினைச்சுக்கிட்டு செயல்பட்டு பாருங்க. உங்க மனசு சொல்ற நல்லதை மட்டுமே நிறைவேற்றி பாருங்க. குருவின் கிருபையும் சந்திரனுடைய நிம்மதியும் எல்லாம் சேர்ந்து உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். மீன ராசிக்காரங்களே, உண்மையா சொல்றேன், உங்க வாழ்க்கையில இப்போ தொடங்கக்கூடிய நல்ல நேரம் ஒரு பொழுதும் உங்களை கைவிடாது. உங்களுடைய பிறவிக்கே உண்டான தெய்வ தர்மத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சொல்லப்போனா உங்களுடைய பயணங்கள் அப்படிங்கிறது தெய்வ தர்ம பாதையை தேர்ந்தெடுக்கும்.
இனி உங்களுடைய வாழ்க்கையில்
இல்ல நல்லதுதான் நடக்கும். நல்லதே கேட்பீங்க, நல்லதையே செய்வீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட காலம் தொடங்கிடுச்சு, அனுகூல காலம் தொடங்கிடுச்சு. அதை நம்புங்க, அதையே வாழ்க்கையில பின்பற்றுங்க, அதையே அனுபவிக்கவும் போறீங்க. அதே போல அனுதினமும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இது சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு கைப்பிடி வெள்ளை அரிசி எடுத்து புறாவுக்கோ பறவைக்கோ நீங்க வந்து உணவா கொடுக்கணும். அதே போல துளசி செடிக்கு அனுதினமும் நீர் ஊற்றணும். அதே போல அனுதினமும் ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். இதை மட்டும் செய்யுங்க, வேற ஒண்ணும் வேணாம். அதே போல திங்கட்கிழமையில வெள்ளை நிறத்துல கூடிய பாலோ தயிரோ சர்க்கரையோ அரிசியோ தானம் கொடுங்க. வியாழக்கிழமையில மஞ்சள்ல நிறம் இருக்கக்கூடிய வாழைப்பழம், அப்புறம் மஞ்சள் நிறத்துல லெமன் ரைஸ் இருக்கு இல்லையா, அது லெமனு, இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை தானம் கொடுங்க. இந்த பருப்பு வகைகள்லாம் நீங்க தானம் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையில அபிராமி அம்மன், மாரியம்மன், காமாட்சி தேவியுடைய கோயிலுக்கு போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணுங்க. எலுமிச்சை மாலை கட்டி போடுங்க. அது போல அங்க வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாம் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை தொடர்ந்து வாழ்க்கை முழுவதுமே நீங்க அனுபவிக்கிறதுக்கான பாதைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள். புரியுதுங்களா? சோ ஒட்டுமொத்த மீனராசி இந்த கஜகேசரி யோகத்தால யானை மீது அமர்ந்து வலம் வரக்கூடிய அரசனை போல உங்களை உயர்த்தி பார்க்க போகுது.
வாழ்த்துக்கள்ங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு எழுதுங்க. இந்த நிமிடத்துல இருந்து இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கட்டும்.
வாழ்த்துக்கள். வாழ்.
வளமுடன்.